எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனை பற்றின ஒரு படம் தான் இது.
இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேனாக்க என் நண்பனுக்கு
100 பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து 90 பேர் சொல்கிறத தம்ப்நெயிலாக போடுங்க. இந்த 10 பேர் வந்து கிறிஸ்டோபர் நோலன் படத்தால் கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க. அது தயவு செஞ்சு கொஞ்சம் போடாமல் கட் பண்ணுங்க.
இங்க நான் தான் கிங்கு. இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோட சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ். நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது.
நான் சொன்னேன், கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில் வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ
ஸோ
என்னால் முடியல.
நேற்று எல்லாருமே நீங்கள் ப்ரிவியூ ஷோ பார்த்தீங்க. அங்கே ப்ரிவியூ ஷோவில் நானும் இருந்தேன். ஸோ நம்ம டீமும் பார்த்தாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க, பயங்கரமாக சிரித்து. உங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த ப்ரெஷ் ஷோவுடைய ஒரு வைப்பு தான் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணது. இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸு எல்லா தேட்டருமே நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது. ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி. ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்புச்செழியன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின், என்னுடைய டைரக்டர், கேமராமேன், அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம், 2 மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை. எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனை பற்றின ஒரு படம் தான் இது. அதான் நேற்றே நான் சொன்னேன், கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில் வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டைரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே. 2 ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்கள் தைரியமாக பார்க்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். 100 பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து 90 பேர் சொல்கிறத தம்ப்நெயிலாக போடுங்க. இந்த 10 பேர் வந்து கிறிஸ்டோபர் நோலன் படத்தால் கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க. அது தயவு செஞ்சு கொஞ்சம் போடாமல் கட் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thanks to all.
அண்ணா சொன்னாங்க ப்ரொடியூசர் ஃபேஸில் ஸ்மைல் இருக்குன்னு. ப்ரொடியூசர் ஃபேஸில் மட்டும் இல்லைன்னா audience face, theatre owner face, எல்லார் ஃபேஸ்லேயும் ஸ்மைல் இருக்குது. ஏன்னா நாங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியாக இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் தான் ஹாப்பியாக இருப்போம். உங்கள் படம் வந்தால் நாங்கள் தான் லக்கி. அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போய் பாருங்கள். பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு thank you, thank you,
Thank you, thanks thanks thank you. Thanks.
thank you,
Thank you, thank you. வாங்க சுஷ்மிதா வாங்க.
Thanks
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. இந்த சம்மரில் ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லோரும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you.
Thanks சொல்லுங்க சார்.
வர முடியல வீட்டுக்கு வண்டி அனுப்பியாவது தூக்கிட்டு வந்துடுறோம் சொல்லுங்க அப்பா கிட்ட சொல்லி.
கண்டிப்பாக பிரசன்ட் மீடியா உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thank you. Please support the film.
Yeah Anand
Anand
எல்லாருக்கும் வணக்கம். inga naan thaan kingu படம் எல்லாருமே பார்த்துருக்கீங்க. எல்லாம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன எடுத்தோம்னு நினச்சோமோ அதை கரெக்டாக எடுத்திருக்கோன்ற சந்தோஷம் இங்கே கிடைக்குது. உங்களோட சிரிப்புலாம் பார்க்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட சினிமா இல்லை. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும். inga naan thaan kinguக்கு அதிகமாகவே வேணும்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.
Cameraman
பாருங்க, நல்ல ஒரு Family என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
silence.
ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு டீமாக, எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப புதுசு. சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. நான் வந்து ஷூட் பண்ணும்போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும். அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். வந்து கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். ரொம்ப thanks.
ஷூட் பண்ணும்போது சிரிச்சதை விட்டுருங்க. இப்போ இங்க உள்ள பார்த்து சொல்லுங்க, படமே ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ இல்லை, நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அது ஆடியன்ஸோடு பார்க்கும்போது இன்னும் பயங்கர காமெடியாக தான் இருக்குது. அந்த வைப்பே வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள் எல்லோரும். Thank you.
Suresh
படம் பார்த்துருக்கீங்க.
அவன் க்ரௌட் வரும்போது தான் கத்துவான். இப்போ வந்து சரியா இருக்காது.
First of all thank you உங்கள் எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு எங்களுக்காக.
ஆமா ஆமா,
Big thank you to our producer Anbuchezhiyan sir, Sushmita Anbuchezhiyan sister, director Anand sir, Santhanam sir. இது ஒரு பக்கா இமோஷ்னல், எல்லா இமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து. உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்குற படமாக இருக்கும். கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள். Thank you.
Thank you.
ஒரு வார்த்தை பேசுகிறேன். டிடி ரிட்டர்ன்ஸ், வடக்குப்பட்டி ராமசாமி, அதுக்கப்புறம் inga naan thaan kingu, இப்படி மூணுமே ஹாட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள். இனிமேல் வர படங்கள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்விச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோடய சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ், நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது. ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நன்றி.
சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி நடிச்சது எல்லாமே இந்த முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். அதுவும் 9 மணிக்கு ஷோக்கு எங்க வீட்டுல எழுந்து வருவாங்களான்னு தெரியாது. ஆனா என்னுடைய சொந்தங்களுக்கு மேல சொந்தங்களா இருக்கு.
உற்சாகம் குறையாம இவ்வளோ காலையில் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து என்ஜாய் பண்ண 4 மணிக்கு வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரும் பார்க்கறதுல. நீங்க தர இந்த உற்சாகமும் இதுதான் என்னை வந்து மேலும் மேலும் இன்னும் நல்லா காமெடி படம் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை கொடுக்குது.
இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ஒன்று நான் ஃபீல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சந்தானம் சார் டிஃப்ரெண்ட்டான ஒரு வேர்ஷனில் பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் நம்புகிறோம்.
ஹலோ.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததா?
ஹலோ. ஆ, சொல்லுங்கள்.
Thank you, thank you so much.
ஆ, சொல்லுங்கள் ப்ரோ. அது ஒரு நிமிஷம், தேட்டர் உள்ளே இருக்கேன், இதோ வரேன் வரேன்.
inga naan thaan kingu, வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு நுங்கு. inga naan thaan kingu, வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு நுங்கு. எப்படி நீங்க வெயிலுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கிறதுக்கு நுங்கு சாப்பிட்டாக்க உடம்புக்கு நல்லதோ, அதே மாதிரி இந்த வெயில் நேரத்துல முக்கியமாக குழந்தைகளுக்கு லீவு விட்ட இந்த நேரத்துல இங்கு நான் தான் கிங்கு படத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்களும் குளு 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 குளுன்னு இருப்பீங்க. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என் நண்பன் மற்றும் இன்னும் பெரியவங்க இருக்கிற இடத்துல நான் ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சொல்றேன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன்னாக்கா என்னோட வயசு தான் கம்மி என் நண்பனுக்கு. பல தடைகளை தாண்டி தான் வந்துட்டு இருக்கேன். இன்னமும் என்ன பாரு, என்னால முடியல. இங்க நான் தான் கிங்கு. இதுல மாற்று கருத்து இல்லைங்க. சந்தானக்கார பத்தி யார் என்ன எது பேசினாலும் சரி, உண்மைதான் சொல்றேன். சந்தான சினிமால மட்டும் கிங் இல்ல, வாழ்க்கையிலே கிங்கு தான். அவரோட ரசிகர்கள்ட்ட கேட்டு பாருங்க தெரியும். அவரோட ரசிகர் மன்ற தலைவர் குமரவேல்ட்ட கேட்டு பாருங்க தெரியும். அவரோட உணவும் குணத்துல படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா வந்து பாருங்க. அதாவது ஆப்பிரிக்கா அடிச்சிருக்குங்க, டிடி ரிட்டர்ன்ஸ் இட்டு, வடக்குப்பட்டி ராமசாமி இட்டு, இப்ப இங்க நான் தான் கிங்கு இட்டு இட்டு. இனிமேட்டு சந்தான சாருக்கு ஏறுவாங்கன்னா பாத்துட்டாருங்க. நன்றி நன்றி நன்றி.